வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு, புலியை கனவில் கண்டால் என்ன பலன்? புலி அப்படின்னாவே ஒரு வீரமிக்க விலங்கு, ஆக்ரோஷமாக தாக்கக்கூடியது, பலம் வாய்ந்த மிருகம். ஒரு பயம் வரும் புலியை கண்டாவே. அந்த புலி உங்கள் கனவுல வரும்போது ஒரு புலி படுத்திருப்பதாகவும் நடந்து செல்வதாகவும் அல்லது வீட்டில் வந்து வளர்க்கிற புலியை கனவுல கண்டாலும் அன்றைய தினம் வந்து நல்ல செய்திகள் தான் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் ஒரு புலி ஒரு மானை தாக்குவது போல் கனவு அல்லது உங்களை தாக்குவது போல் கனவுலாம் கண்டால் அன்றைய தினம் சிறிய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். புலியை கூண்டில் அடைச்சி வச்சிருக்க மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் உங்களுக்கு தொல் தொல்லைகள் யாராச்சும் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வராது, அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு யானையை வந்து புலி தாக்குற மாதிரிக்க ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா பெரிய உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அன்றைய தினம் அந்த பிரச்சனை விட்டு உங்களை விட்டு அந்த பிரச்சனை அகன்று விடும். அதே போல் பார்த்தீங்கன்னா புலி வந்து குட்டிகளுடன் சென்று கொண்டிருப்பதாகவும் கூட்டமாக சென்று கொண்டிருப்பதாகவும் கனவு கண்டீங்கன்னா அதுவும் நல்ல கனவு தான். அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். ஒரு புலி ஒரு கிணத்துல விழுந்து அதை காப்பாற்றுற மாதிரிக்கே ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கனவும் நல்ல கனவும், மற்றவர்களுடைய உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் வந்து புலி மேலே உட்காந்து சவாரி போகிற மாதிரிக்க ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா அதுவும் நல்ல கனவு தான். அதாவது எதிரியை வெற்றி கொள்ள நா வெற்றி கொள்ளக்கூடிய நாளாக அன்றைய தினம் அமையும். நன்றி, வாழ்க வளமுடன்.